போதைப்பொருள் வழக்கு ரொம்ப பெரிய அளவுல பேசப்பட்டிருக்கு. அந்த வகையில வாக்குமூலத்துல என்னென்ன சொல்லியிருக்காங்க, இதுல நடிகர் நடிகைகளுக்கு தொடர்பு இருக்கா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற பல உண்மைகள் வெளியாகிருக்கு. அதே போல Instagramல எதுக்காக இப்படி குழந்தைங்களை வச்செல்லாம் வீடியோ பதிவிடுறாங்க அப்படின்னு ஏற்கனவே இந்திரஜா அவங்களுடைய செய்தி வைரலானதை தொடர்ந்து பிரபலங்கள் இப்படிதான் பண்றாங்கன்னு வெளிப்படையா ஒரு பிரபலம் பேசியிருந்தாங்க. சுசித்ரா நிறைய ஆதாரம் இருக்கு, இவங்கெல்லாம் சிக்க போறாங்கன்னு சொல்லி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். போதைப் பொருள் விவகாரத்துல கைது செய்யப்பட்ட பிரசாத் கிட்ட தீவிரமான விசாரணை பண்ணியிருக்காங்க. வார இறுதியில நாங்க வந்து பார்ட்டி எல்லாம் நடத்துவோம். இந்த பார்ட்டியில மது விருந்து நடக்கும். அது மட்டும் இல்லாம விரும்புறவங்களுக்கு போதைப் பொருள் விற்பனை செய்யப்படும். என்னோட படத்துல நடிச்சதுனால srikanth அவருடைய பழக்கம் ஏற்பட்டுச்சு. அவர் வழியா நடிகர் கிருஷ்ணா, கிருஷ்ணாவோட நண்பர்னு எல்லார் கூடயும் பழக்கம் ஏற்பட்டுச்சு. ஒவ்வொரு முறையும் நடிகர்கள் பார்ட்டிக்கு வர்றப்ப நடிகைகள் சினிமா பிரபலங்களை அழைச்சிட்டு வர்றது வழக்கம். அப்படிதான் நிறைய பேர் வந்து எங்களோட பார்ட்டிக்கு வந்திருக்காங்க. பிரதீப் குமார போல நானும் வந்து கெவினும் எங்களுக்கு போதைப் பொருள் சப்ளை செய்ய ஆரம்பிச்சாங்க. அவங்க தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரை சேர்ந்தவங்க. நிறைய பணம் கிடைச்சதுனாலதான் இந்த ஒரு வேலையை நான் செஞ்சேன். கிருஷ்ணா அவரும் அவரோட நண்பர்கள் நடிகர்கள் எல்லாம் அழைச்சிட்டு வருவாங்க. என்கிட்ட நாய் சேகர் பட கேமராமேன் விக்கி, இயக்குனர் ஷாம், சார்பட்டா நடிகர் ஒருத்தரும் இந்த பொருள் எல்லாம் வாங்கியிருக்காங்க. அடிக்கடி அவங்க விருந்துக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராம். இப்ப போலீசார் தீவிரமா விசாரணை பண்ணிட்டு இருக்காங்களாம். விசாரணை முடிவுல இது எல்லாம் உண்மையான அடுத்தடுத்த விசாரணைகள் வந்து பெருசாக்கப்படும். இதுல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் கைது செய்வாங்கன்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்குங்க. சமீபத்துல பேட்டி கொடுத்த சுசித்ரா அவங்க, யாராச்சும் ஸ்டார் ஒய்ஃப் வந்து என்னோட இன்டர்வியூ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்க கணவர் இப்படி பண்றாங்கன்னு தெரிஞ்சா தயவு செஞ்சு அவரை ஒரு ஆயுர்வேதிக் கிளினிக் கூட்டிட்டு போய் அவரை வந்து சரி பண்ண பாருங்க அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுத்திருக்காங்க. இது ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இவங்க சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாம் சமூக வலைதளத்துல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதுக்கு காவல்துறை சைடு இருந்து என்ன விளக்கம் கொடுக்க போறாங்க, இதெல்லாம் உண்மையாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்படி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்திரஜா அவங்க குழந்தையோட சேர்ந்து ப்ரொமோஷன் வீடியோ பதிவிட்டப்ப எல்லாருமே பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சாங்க. சமீபத்துல எல்லா நடிகர் நடிகைகளும் குழந்தைங்களை வச்சுதான் அதிகமா வீடியோ பதிவிடுறாங்க. சொல்ல போனா இந்த வீடியோ வந்து ப்ரொமோஷனுக்காக பதிவிடுறாங்களா இல்ல காசுக்காக பதிவிடுறாங்களா, ஏன் இப்படி குழந்தைங்களை வச்சு அதிகமா வீடியோ பதிவிடுறாங்க, பிரபலங்கள் பண்றதெல்லாம் ரொம்ப கொடுமையா இருக்கு. ஆரம்பத்துல நயன்தாரா தான் குழந்தைங்களை இப்படி வந்து சமூக வலைதளத்துல காண்பிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து குழந்தைங்களை இப்படி சமூக வலைதளத்துல காண்பிச்சு நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு இப்போ ஒருத்தர் பயங்கரமா இதை பத்தி பேசி சமூக வலைதளத்துல பதிவிட்டிருக்காருங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.